திருமிகு Ilam Bhagavat I A S, the Vilathikulam Member of Legislative Assembly திருமிகு மார்க்கண்டேயன்.
வைக்கப்பட இருக்கின்றது. முதலாவது கோவில்பட்டி எஸ்சிஏடி ஸ்டேடியத்திலே, அதனைத் தொடர்ந்து நேஷனல் வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில் வைத்து இந்த உலக கோப்பை அறிமுக விழா நடைபெற இருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அறிமுக நிகழ்ச்சி பேரணியானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்தங்களால் இந்த அணிவகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சர்வதேச விளையாட்டு வீரர்கள் இந்திய நடைபெறும் இந்த ஜூனியர் உலகக்கோப்பை அறிமுக நிகழ்வு ரோட் ஷோ இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அறிமுக பேரணியை துவக்கி வைத்த கோவில்பட்டி முனிசிபாலிட்டியினுடைய சேர்மன் மரியாதைக்குரிய திருமதி திருமதி கருணாநிதி அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்விலே காக்கி மதுரையிலும் சென்னையிலும் நடத்துகின்றது. இந்த உலகக்கோப்பை அறிமுக நில நிகழ்ச்சி இப்பொழுது நம் மண்ணிலே இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை சென்னையிலும் மதுரை மண்ணிலும் நடைபெற இருக்கின்ற ஹாக்கி ஜூனியர் வேர்ல்டு கப் போட்டிகளிலே Kamaraj Matriculation Higher Secondary School Missus Jothi Lakshmi நம்முடைய.
The Foundation of India Chakravarti and also the Hockey India and the Hockey Unit of Tamil Nadu and the most திருமிகு இளம்பகவத் ஐஏஎஸ், விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் பெருந்தகை திருமிகு மார்க்கண்டேயன், ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் பெருந்தகை திரு ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மேயர் பெருந்த கோவில்பட்டியை பொறுத்தமட்டில் ஹாக்கிக்கு ஒரு பட்டி என்றால் அது ஆயிரம் ஆயிரம் வெற்றிகளுக்கு சொந்தக்காரர்களாக இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு மண் துகளும் ஆயிரம் ஆயிரம் வீர கதைகளை சொல்லுகின்ற இந்த கோவில்பட்டி மாநகரில் இன்றைய தினம் பதினைந்தாவது ஜூனியர் பிரிக்கப்பட்டு அதில் இந்தியா, ஓமன், சைனா, சுவிட்சர்லாந்து போன்றவையெல்லாம் ஒரு குழுவில் இடம்பெற்று இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரையிலே இந்த போட்டி மதுரை மற்றும் சென்னையிலே நடைபெற உள்ளது. பார்வையாளர்களே, இந்த போட்டியினை மாண்புமிகு தமிழக முதல் இந்த கோப்பையினை கொண்டு வருகின்றார்கள் என்பதை இந்த தூத்துக்குடி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் திருமதி கனிமொழி கருணாநிதி, the district collector, பாராளுமன்ற உறுப்பினர் பெருந்தகை அவர்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் இந்த கோப்பையினை திறந்து வைத்து பொதுமக்கள் பார்வைக்கு அர்ப்பணிக்குமாறு பணிவோடு வேண்டுகின்றோம். Sir, please தூக்கிடுங்க.
அப்படியே முன்னாடி பாரு தம்பி, ஜூம் தட்டி விட்டோம்னா தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பேன் நானு.
மேடம், அந்த கோப்பையை எடுத்து கொஞ்சம் உயர்த்தி காமிங்க. மேடம், கோப்பை எடுத்து நல்லா உயர்த்தி காமிங்க. ஏதோ விண்ணை பிளக்கின்ற விதத்தில் அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது நிகழ்வின் அடுத்த அங்கமாக மேடையில் சிறப்பு விருந்தினர்களுக்கு இந்த விழாவினுடைய, அதாவது இந்த ஹாக்கி போட்டியினுடைய லட்சியினை வழங்கப்படுகின்றது. பொதுமக்களின் பார்வைக்காக தங்களை இணைத்துக் கொள்கின்றார்கள்.
சார்
தட்டுங்க மேடம், அந்த பாலை தட்டுங்க. மிக நேர்த்தியாக give a big hand. அனைவரும் பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் பந்தினை தட்டி பாசிங் த பால் என்ற நிகழ்விலே இந்த ஹாக்கி விளையாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்ற நேர்த்தியான காட்சி. ஆ thank you madam. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அப்படியே கூட்டு போங்க, ஒரு ரவுண்டு போங்க, ஒரு ரவுண்டு போங்க. அருமையாக வெற்றி கோப்பையானது நம்முடைய இளம் வீரர்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்களே நல்லா உற்சாகமாக கைத்தட்டுங்க எல்லாருமே. பாருங்க, அந்த கோப்பை வருதுங்கிறது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கெல்லாம் it is a gift for you. அருமையாக.
என்ன அந்த போட்டோ அனுப்ப அனுப்புங்க. கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாமா? வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சொலவு மறைக்குங்க.
Right, okay G. தம்பி.